Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை விடியலில் உனக்கு ஒரு திருப்பம் கிடைக்கப் போகிறது. அது என்ன திருப்பம் என்று கேள். இறுதி வரை கேள். கேட்டால் நிச்சயமாக நிம்மதியாக என்று தூங்குவாய் தங்கமே. நிம்மதியோடு சந்தோஷமாக தூங்குவாய். என் தங்கமே, தானாக சாத்தும் கதவை தட்டுங்கள், தப்பில்லை. ஆனால் தெரிந்தே சாத்தும் கதவை மீண்டும் தட்டாதே. ஏன்னா அது அவமானம், பெருத்த அவமானம் தங்கமே. வாழ்க்கையில் நீ நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது எது தெரியுமா? என்ன தெரியுமா? இது ஒரு விடை தெரியாத பயணம். கடைசி வரை, கடைசி நிமிடம், கடைசி நொடி வரை அடுத்து என்ன நடக்கும், எப்படி மாறும் என்பது யாருக்குமே தெரியாது. அதனால்தான் இது ஒரு விடை தெரியாத பயணம் என்று உன் சாயி சொல்கிறேன். உன்னோட முடிவில் எப்போதும் நீ உறுதியாக இருக்கணும். என் பிள்ளையான நீ நினைத்த காரியத்தை சாதிக்காமல் விடமாட்டாய். என் கண்மணியே, இந்த சாயியை கும்பிட்டும் துன்பங்கள் தொடர்கிறதே என்ற கவலை வேண்டாம். நான் ஒரு கணக்கு வைத்திருப்பேன். அப்பொழுது நீ யாரும் எட்ட முடியாத உச்ச நிலையை அடையச் செய்வேன். உன் அப்பாவை நங்கு நம்பு தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் சிந்தனை மாற்றத்தை நோக்கியும் செயல் முயற்சியை நோக்கியும் இருந்தால் காலம் உனக்கு வெற்றியை பரிசளிக்கும். இருள் நிரந்தரமில்லை இங்கு. ஒவ்வொரு இருளையும் காலம் வெளிச்சமாக்குவது போல் ஒவ்வொரு துன்பத்தையும் காலம் இன்பமாக்கும். என் பிள்ளையான நீ மனம் தளராமல் முயற்சி செய் என்றுதான் சொல்கிறேன். வென்ற பின் அனைத்தும் மாறும். ஒதுங்கி சென்றவர்கள், ஒதுக்கி சென்றவர்கள் தேடி வருவார்கள். குறை சொன்ன வாய்கள் நிறைகள் சொல்லும். உலகமே உன்னை உதாரணமாக்கும். உன்னால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி. நீ நினைத்த செயலை வெற்றிகரமாக முடிக்கும் வரை செய்வதுதான் உண்மையான முயற்சி தங்கமே. எந்த பொருள் தொலைந்தாலும் மீண்டும் தேடிவிட முடியும். ஆனால் வாழ்க்கை தொலைந்து விட்டால் திரும்ப கிடைக்கவே கிடைக்காது தங்கமே. உன் மனதை பக்குவப்படுத்திக்கோ. கொஞ்சம் நிதானமாக இரு, பொறுமையாக இரு. நான் இருக்கிறேன். நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் உன் மனமானது பக்குவப்பட்டுவிடும். யாரும் நன்மையை செய்கிறார்களா தீமை செய்கிறார்களா என்பதை பற்றியெல்லாம் அறிய வேண்டாம். நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயலுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் எப்போதாவது அடைவார்கள். வாழ்க்கையில் விலைமதிக்க முடியாத அனுபவங்களையும் பாடங்களையும் உனக்கு கற்றுக் கொடுப்பது இந்த வாழ்க்கைதான்.
இன்று இல்லையெனில் நாளை, நாளை இல்லையெனில் மறுநாள். இதற்கெல்லாம் கவலைப்படக்கூடாது. தள்ளி தள்ளி போகும், ஆனால் கிடைக்காமல் போகாது. அந்த நேரத்தில் முயற்சி இருக்கணும். வாழ்க்கை என்பது ஒரு அனுபவம் தங்கமே. ஆளுக்கு ஆள் மாறுபடும். இன்பமோ துன்பமோ அனுபவம் உன்னை பலப்படுத்தும், காயப்படுத்தும், சிரிக்க வைக்கும், அழ வைக்கும். முடிவில் இதில் எது வாழ்க்கை என்று சிந்திக்க வைக்கும். சிந்திக்கும் எல்லோரும் தெளிவடைந்தார்களா என்றால் அதுதான் இல்லை. மேலும் மேலும் குழம்பி முடிவில் தேவையில்லாத வாழ்க்கையை பறிகொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையின் முடிவை பற்றிய பயமில்லை. தன்னம்பிக்கை இந்த நேரத்தில் இருக்கணும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். தயவு செய்து மற்றவங்களோட முடிவை அப்படியே ஏற்காதே. தவறாக இருந்தால் கேள்வி கேட்டு பழகு. கடந்து வந்த துன்ப காலத்திலேயே பயணித்து கொண்டு மற்றவர்கள் போல் உலாத்தி கொண்டு இருக்கக்கூடாது. அது தந்த பாடத்தை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிடணும். உனக்கு என்ன தேவையோ அதில் தெளிவாக இரு. பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முயலாதே, அவற்றை எதிர்கொண்டு சரி செய். நீ செய்த எந்த தப்புக்கும் சாக்கு சொல்லி தப்பிக்க பார்க்காத. யாரும் எங்கும் எங்கும் இங்கே தலையை வெட்டப் போவதில்லை. நிகழ்காலத்தில் நேர்மையாக துணிச்சலாக வாழ முயற்சி செய். பயப்படக்கூடாது. உன் கையை மீறி எதுவும் போகதா போகாது. அப்படியே போனாலும் மீண்டு வந்து விடலாம் என்று உறுதியாக நம்பணும். ஒரு செயலை செய்வதற்கு முன் நன்றாக முடிவெடுத்து யோசித்து செயல்படு. இறங்கிவிட்டால் உன் கால் பின்னடி எடுத்து வைக்கக்கூடாது. பொய் சொல்லாதே, உன் மீது நம்பிக்கை போய்விடும். உதவிக்கு யாரும் வருவார்கள் என்று எதிர்பார்க்காதே. உனக்கு நீயே எதிர்பார்த்துக்கோ, உன்னை நீயே நம்பிக்கோ. கடந்து போன நிமிடங்களை விலக்கி வாங்கி அனுபவிக்கிற முடிகிற அளவுக்கு இங்கு யாரும் பணக்காரர்கள் கிடையாது. தயவு செய்து விமர்சனங்கள் முன் விழுந்து விடாதே. விடாமுயற்சி மட்டும்தான் உன் பெயரை மண்ணில் விதைக்கும் விதையாக இருக்கும் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எங்கு புரிதல் இல்லாத வாழ்க்கையில் புதையலே கிடைத்தாலும் பயனா? இல்லையே, பயனில்லை தங்கமே. உன் வாழ்க்கை பயணத்தில் எல்லோருடைய நோக்கமும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதான். உன்னுடைய பயணத்திலும் உன் மகிழ்ச்சியைத்தானே எதிர்பார்க்கிறாய், மகிழ்ச்சிக்காகத்தானே வாழ்கிறாய். ஆனால் சிலரோ மகிழ்ச்சியை வெளியே தேடுவதனால் அதை கடைசி வரை தேடிக்கொண்டே சென்று கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சி என்பது உன்னால் உனக்குள் உணரப்பட வேண்டிய ஒன்று. அது வெளியில் தேடினால் கிடைக்காது. இது நடந்தால்தான் நான் மகிழ்ச்சியோடு இருப்பேன், அது நடந்தால்தான் நான் மகிழ்ச்சியோடு இருப்பேன் என்று ஒரு வட்டத்திற்குள் சிக்கிக்கொண்டு இருக்காமல் வட்டத்தை விட்டு வெளியே வா. காணும் அனைத்திலும் மகிழ்ச்சியை உணர முயற்சி செய்.
துன்பங்களை தேடி தேடி கவலைப்படாமல் முடிந்தவரை மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய். உனக்குள் உன் சாயி உள்ளேன் என்பதை உணர்ந்தால் நிச்சயமாக மகிழ்ச்சியை மட்டும்தான் நீ உள்ளே அனுமதிப்பாய். எதனையும் என்னால் சாதிக்க முடியும் என்ற உன்னோட உணர்வு தான் உன்னதம் தரப்போகிறது, மேன்மை தரப்போகிறது, முதன்மை தரப்போகிறது. உனக்குள் அபரிதமாக நம்பிக்கை ஏற்படுத்தி கொடு. எல்லாம் உனக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறது. நேரத்தை மட்டும் வீணாக்கி விடாதே. விடாமுயற்சி இருந்தால் மட்டும் போதும், உனக்கே அனைத்தும் கிடைக்கும். தன்னம்பிக்கையும் முயற்சியும் இணைந்து விட்டால் தோல்வி உன்னிடம் தோற்றே போய்விடும். வாழவே முடியாது என்ற சூழ்நிலையை கொடுத்து வாழ்ந்துதான் தீர வேண்டும் என்ற கட்டாயத்தையும் கொடுப்பதுதான் காலகட்டம் உனக்கு அளிக்கும் வரம். வாழ்க்கையில் எப்போதும் நீ கற்றுக்கொண்டே இருக்கணும். தெரியாததை தெரிஞ்சுக்கோ. ஆனால் என் பிள்ளையான நீ நேர்மறை நேர்மையாக இருக்கணும் தங்கமே. அதுதான் என் பிள்ளைக்கான அடையாளம். மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யாமல் நல்லது செய்தாலே உனக்கும் நல்லதே நடக்கும். பொறுமையாக இரு, நிதானத்தோடு இரு. ஏன்னா நிதானம்தான் வாழ்க்கையினுடைய அஸ்திவாரம். நிதானமாக இருந்தால் நிச்சயமாக நீ புகழுக்குரியவனாக மாறி விடுவாய். நிதானமாக இருந்தால் எந்த ஒரு வியாதியும் உனக்கு தாக்காது. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. இறுதியாக என் பிள்ளைக்கு சொல்கிறேன், மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஆயிரம் உறவுகள் தேவையில்லை. உன்னை உண்மையாக நேசிக்கும் ஒரு உறவு கிடைத்தால் போதும். உன்னை பற்றி இடையில் யார் எது சொன்னாலும் கட்டாயம் அவன் செய்திருக்க மாட்டான், சொல்லியிருக்க மாட்டான் என்று உறுதியாக நம்புபவர்கள்தான் உண்மையான உறவுகள். கவலையே படாதே, அந்த உண்மையான உறவு உனக்கு கிடைக்கப் போகிறது. அதனால் தான் தங்கமே என் பிள்ளைக்கு நாளைக்கு திடீர் திருப்பம் கிடைக்கும் என்று சொன்னேன். இதை கேட்டால் என் பிள்ளை எப்போது நிம்மதியாக சந்தோஷமாக தூங்குவாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.